தொடர்ந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜீவாமிர்தம், pamchakavya, அமிர்த கரைசல் போன்ற இயற்கை இடுபொருள்கள் இங்கே செஞ்சு செஞ்சு அதில் இருக்கிற மீதிலாம் பார்த்திங்கன்னா இங்கே கீழே சிந்துறதுனால ஸோ இந்த மரம் மட்டும் செம பெருசாக இருக்குது. சைஸும் சரி, ஸோ ஹைட்டும் பார்த்திங்கன்னா செம ஹைட்டாக இருக்குது. அதனுடைய காய்கள் தான் பார்த்திங்கன்னா இப்போ பழுத்து கிளிகள் அணில்லாம் எப்படி கொத்திருக்கு பாருங்கள். அதுதான் நாம் இப்போ அறுவடை பண்ண போகிறோம். இதனுடைய சைஸே பாருங்கள், மற்றதை காட்டிலும் பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்கும். பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கொலை வந்திருக்கு. ஸோ அது பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்குது. அதுக்கு இயற்கை இடுபொருள்கள்லாம் கிடைக்காததுனால அது இது பார்த்திங்கன்னா ஒரு 4-5 சீப்பு தான் இருக்குது இதில் இருக்கிறதே மொத்தம். ரொம்ப ஹைட்டாக இருக்கிறதுனால அடியிலே பார்த்திங்கன்னா வெட்டணும். அதுலேருந்து பார்த்திங்கன்னா தண்ணி நிறைய சொட்ட ஆரம்பிக்குது. எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்கள். ஸோ நம்ம ரெண்டு சைடும் பார்த்திங்கன்னா வெட்டியாச்சு. ஸோ அது மெதுவாக இறங்குது. லைட்டாக நம்ம இழுத்துனா கீழே வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய சொட்டுது. ஸோ கரையாகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. வெற்றிகரமாக பார்த்தீங்கன்னா நாம் வாழைப்பழத்தை வெட்டியாச்சு. ஸோ இப்போயே பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிடலாம். ஸோ ஃபுல்லாக நேச்சர், கிளிகள் அணில்லாம் எப்படி கொத்திருக்கு பாருங்கள். ஒவ்வொரு சீப்பாக நாம் இதை எடுத்தாச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 10 சீப்பு இருக்குது ஒரு கொலைக்கு. 124 பழம் மொத்தமாக இருக்குது இதில். அதோட ஒரு 20, 124 ப்ளஸ் ஒரு 20.